ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அந்த கொள்ளு நரிப்பயிறு அதெல்லாம் போட்ட காட்டில் நம்ம உள்ளே போய் பார்க்க போகிறோம். இதுதான் வந்து சந்தைப்படம்னு சொல்லுவோம், கடவு. இது வந்து நொச்சி குச்சியில் ஆனது. உள்ளே போய் பார்க்க போகிறோம். உள்ளே கால் வைக்கிறதுக்கே பயமாக இருக்குது, அந்தளவுக்கு பச்சை பசேன்னு இருக்குது. அதனால் இந்த ஓரமாக போய்க்கலாம். இன்னும் ரொம்ப ஹைட்டாக இருந்துச்சு. இந்த நாலு அஞ்சு நாளாக உள்ளே வந்து செம்மறியாட்டை உள்ளே முடுக்கிட்டாங்க. உள்ளே முடுக்கினதுனால நல்லா ஓரளவுக்கு முதிச்சு தடம் வண்டி தார வண்டி வச்சுருக்குது. அதே மாதிரி கொஞ்சம் நல்லா கடிச்சிருச்சு. இந்த கம்புலாம் அந்த மாதிரி நல்லா சுற்றி நல்லா தலையாக இருந்துச்சு. இப்போ வெறும் குச்சி குச்சியாக அதனோட வெறும் கம்பு குச்சி மட்டும்தான் இருக்குது. அதுலேயும் மழை பெய்யங்காட்டி இப்போ ரெண்டாவது தளைஞ்சு வருது. இந்த ஓரத்தில் மட்டும்தான் கம்பு விதை வந்திருக்க மாட்டிருக்குது. அங்கேயெல்லாம் எங்கேயும் கம்பை காணோம். ஏன்னா இப்படி மழை பெய்யும்போது கொள்ளுச்செடியை ஆடு கடிச்சதுன்னா மறுபடியும் தளைஞ்சு வந்து அதில் காய் காய்க்கும். அப்படியே கடிக்காமே விட்டுதுன்னா காய் காய்க்காமல் போயிடும். இப்போவே காய் வருது. இதுதான் கொள்ளுக்காய். இனி ஒரு வாரம் அந்த மாதிரி ஈரத்துக்கு மட்டும் ஆட்டை முடுக்கிட்டு அப்புறம் முடுக்க முட்டோம்னா நல்லா காய் இருக்கிற இடத்துல மட்டும் பிடுங்கி அதை கொள்ளு அடிச்சுக்கலாம். வீட்டு செலவுக்கு நம்ம இந்த வருஷம் கொள்ளு வந்து வாங்காமல் கொள்ளு வீட்டு தேவைக்கு பூர்த்தி செய்கிற அளவுக்கு கொள்ளு கண்டிப்பாக கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ரேட்டு கம்மியாக இருந்தாலும் கடையில் முப்பது ரூபாயா ஐம்பது ரூபாயா தான் நினைக்கிறேன் கிலோ. ஆனால் ரேட்டு கம்மியாக இருந்தாலும் நம்ம நம்ம காட்டிலேயே விளைஞ்சு நம்ம சாப்பிடும்போது இருக்கிற ருசி அந்த இதில் இருக்காது. ப்ளஸ் வந்து நமக்கு ஒரு திருப்தியாக இருக்கும், நம்ம காட்டில் விளைஞ்சது அப்படின்ட்டு சாப்பிடும்போதும் நம்ம மனசில் நினச்சிட்டே சாப்பிட்லாம். அடுத்தது இப்போ காட்ட போகிறது உங்களுக்கு வேளா மரம், வெள்ளை வேளா மரம். அது வந்து காய் பிடிச்சிருக்குது. இது வந்து ஆடு வெள்ளாடெல்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடும். காஞ்ச காய் பச்சை காயுமே. ஆனால் பச்சை காய் வந்து ரொம்ப அதிகமாக கொடுத்தோம்னா அது கசப்பு கசப்பாக இருக்கிறதுனால அது வந்து செரிமானத்துக்கு வராமல் தொண்டை கட்டிக்கும். அதனால் கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்கணும். அது நம்ம தானே கீழே விழுந்ததுக்கப்புறம் காஞ்ச காய்களை பொறிக்கும். இதுதான் uyir veli. அந்த பக்கம் அந்த வேலி வந்து கம்பி வேலி. உங்களுக்கு இந்த காட்டில் வந்து இதுக்கு முன்னாடி உயிர் வேலின்ட்டு வீடியோ போட்டிருப்பேன். இந்த வருஷம் தான் இந்த வேலி அடைச்சது. ஒன்று விடாமல் நல்லா நீட்டாக தளைஞ்சிக்கிச்சு.
இதெல்லாம் வெள்ளாடு ஆடு எல்லாமே மேய்ஞ்சிருச்சு. இல்லைன்னா உங்களுக்கு இன்னும் பச்சை பசேன்னு இருந்திருக்கும். இதுக்கு தான் uyir veli வேணுங்கிறது. இந்த மாதிரி ஃபுல்லாக தலையாக இருந்ததை கீழேலாம் இதெல்லாம் மேய்ஞ்சிருக்குது. உங்களுக்கு தெரியுதான்னு வீடியோவில் அவ்வளோ கிளியரன்ஸும் தெரியுதான்னு தெரியல. இது வரைக்கும் அதுக்கு எட்டுன வரைக்கும் அந்த இலையெல்லாம் சாப்பிட்ருச்சு. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இலையெல்லாம் இருக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், வெறும் குச்சி குச்சியாக இருக்கும். ஆனால் அது ஏன் குச்சியாக இருக்குதுன்னு இப்படி தலை இருக்கும். இதுதான் முள்கிழுவை, இதுக்கு பேர் கிழுவைன்னு சொல்லுவாங்க எல்லோரும். ஆனால் இதில் வந்து ரெண்டு வகை இருக்குது, கிழுவை, மரங்கிழுவை, முள்கிழுவை. மரங்கிழுவையும் வீடியோ போட்டிருப்பேன். இது வந்து முள்கிழுவை, சைடில் இதெல்லாம் முள்ளாக வந்துடும். இந்த மாதிரி இப்படி தலை இருக்கிறத இந்த மாதிரி ஆடு சாப்பிட்ருக்குது. ஆடு சாப்பிட்றதுக்கு முன்னாடி, அதாவது இந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி வீடியோ எடுத்தேன்னா நான் கிளியராக இருந்திருக்கும், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நான் அந்த ஒரு வாரமாக வரல காட்டுக்கு, இன்னைக்கு தான் வந்தேன். சரி ஆடு சாப்பிட்டதுக்கப்புறமே சரி எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு. இப்போ மழை பெஞ்சு ரொம்ப ஈரமாக இருக்கும். இந்த ஓர ஓரமாக தான் ஆடு சுற்றிட்டு வரும். இன்னும் இன்னைக்கு ஆடு காட்டுக்குள்ள இன்னும் வரல. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு இந்த வேலியை நீ அடைக்க வேண்டியதோ பார்க்க வேண்டியதே இல்லை, நல்லா தளைஞ்சிருச்சு. இதே கம்பி வேலி போடணும் அப்படின்னு அவங்களும் அந்த பக்கம் அவங்களும் சொன்னாலும் அந்த கம்பி வேலி நாங்கள் வேணாம், வேலி நல்லா இருக்குதுன்ட்டு சொல்லி வச்சுருக்குறோம். இப்படி இருக்கிற வேலியை நம்ம வந்து இந்த முள் கிடைக்காத பட்சத்தில் கூட, கிழுவு முள் கிடைக்காத பட்சத்தில் கூட நம்ம கம்பி வேலி போட்டால் பரவாயில்ல. ஆனால் கிழுவு இந்த அளவுக்கு நீட்டாக இருக்கையில் நம்ம இதெல்லாம் பிடுங்கிட்டு போட்டோம்னா ரொம்ப தப்பு. அதனால் நம்ம இயற்கையை அழிக்கக்கூடாது. அந்த பக்கம் வந்து முள் கிடைக்கல, அதே சமயம் அது மேடுங்காட்டி மட்டும் அவங்களும் ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணாங்க. அதனால் ஒன்று ரெண்டு இருந்த முள்ளையும் பிடுங்கிட்டு தான் போட்டுச்சு. ஏன்னா நான் கொள்ளு காட்டுக்குள்ள ஆனால் கீழே ஈர கச்ச கச்சன்னு கிடக்குது. கொள்ளு செடியினோட பூ பிஞ்சு வைக்குது, பூ பூக்குது. இப்போ வந்து ஆடு வந்ததுன்னு வச்சுங்க, இதோட கடிச்சு விடும். மறுபடியும் தழைஞ்சு வர்றதுக்கு ட்ரை பண்ணி பூ பூக்கும். அது வந்து சோம்பேறியாக இருக்கிறத விடாமல் நம்ம வந்து ஆட்டை உள்ள முடுக்கிறோம். ஆட்டை உள்ள முடுக்கணும்னா சோம்பேறியாக இருக்கிறதும் கூட நம்மளை இதை சாப்பிட்றாங்க, நம்ம என்ன வளர்ந்து வரணும் அப்படின்ட்டு நல்லா வளர்ந்து வரும். இதெல்லாமே ஆடு ஓரளவுக்கு நல்லா கடிச்சிருச்சுதா.
இந்த செடி பார்த்திங்கன்னா தெரியும், இந்த செடி தழைஞ்சிருக்குது. ஆனால் இந்த செடி பார்த்திங்கன்னா இதோட கட் பண்ணிருச்சு ஆடு தளவில். கட் பண்ணதுக்கப்புறம் மறுபடியும் நிறைய தழைஞ்சு வந்து அதில் பூ வைக்கும். அப்படியே விட்டோம்னா படர்ந்து போயிடும். ஆனால் காய் கம்மியாக தான் காய்க்கும். குச்சி குச்சியாக படர்ந்து போய் காய் கம்மியாக காய்க்கும். அதனால தான் கொள்ளு பயிர் போட்டால் கண்டிப்பாக உள்ள ஆடு முடுக்கணுங்கிறது. ஆடு முடுக்கணும்னா இன்னொரு இது ரீசனு, ஆடுனோட புழுக்கை, ஆட்டு புழுக்கை அப்படியே அது வந்து அதுக்கு உரமாக மாறிக்கும். இயற்கை உரமாக மாறி நம்ம அதுக்கு தனியாக எந்த பாதுகாப்பும் வேண்டியதில்லை. இதுக்கெல்லாம் நம்ம தண்ணி விடுறோமா ஒன்றா தானே மழையில் வர்றது தான். மழையில் வரும்போது நம்ம அந்த ஆட்டோட புழுக்கை ப்ளஸ் யூரின்லாம் அதுக்கு இயற்கை உரம் ப்ளஸ்ஸு மருந்து மாதிரி ஆகிக்கும். இதுவும் uyir veli தான். ஆனால் இதில் மரம் அதிகமாக இருக்குங்காட்டி வேப்ப மரம் உங்களுக்கு வேலி கிளியராக தெரியாது. இந்த காடு ஃபுல்லாகவே கொள்ளு, அரிப்பயிறு, கம்பு அந்த ஓர்ஸ் ஓரமாக மட்டும் போட்டிருக்குது. கம்பு முழுசாக தான் கலக்குச்சு, ஆனால் அது கலங்கலை. கலங்காமல் அந்த ஓரத்தில் மட்டும் கம்பு வளர்ந்துருக்குது. Thank you friends. நான் வந்து வீடியோ போடுறத வந்து எனக்கும் ஒரு ஷேரிங்காக இருக்கும். ப்ளஸ் வந்து நானும் திருப்பி பார்த்தா இந்த வீடியோ எல்லாமே ஓ நம்ம வந்து இவ்வளோ வீடியோ போட்டிருக்கோம், நமக்கும் ஒரு பேக்கப் எடுத்து வைக்கிறதுக்கு இந்த யூடியூப் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஆனால் இவ்வளோ வீடியோ நான் அப்லோட் பண்ண வீடியோ எல்லாமே நான் டைம் பாஸ்க்கு அப்லோட் பண்ணதான். அப்லோட் பண்ண வீடியோ எல்லாமே பார்த்திங்கன்னா திருப்பி இன்னொரு நாள் நான் ஃப்ரீயாக இருக்கும்போது அந்த ஞாபகம் எடுத்து பார்க்கலாம். பார்க்குறவங்க வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எனக்கு லைக்லாம் பண்ணவே வேண்டியதில்லை. ஏன்னா அது லைக் பண்ணுறது அது எதுக்குன்னு தெரியல, டிஸ்லைக் பண்ணுறதும் அது எதுக்குன்னு பிடிக்கலைன்னா டிஸ்லைக் பண்ணுங்க வேணாம். அது வேணால் எனக்கு அந்த வீடியோ போட்டதே பிடிக்கலன்னு இது பண்ணிக்கலாம். லைக்லாம் வேண்டியதில்லை. அதே மாதிரி ஷேர் பண்ணுறது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த மாதிரி பசுமையாக இருக்கிறது இந்த மாதிரி இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மட்டும் அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறது அப்படி தான். உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாச்சும் என்னோடய இது பிடிச்சிருந்துச்சுன்னா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அது கொஞ்சம் திருப்பி அந்த வீடியோ வரும் உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுன்னா. ஆனால் இந்த சேனலை வர சும்மா அது எந்த இதுவுமே இல்லாமல் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப்பே பண்ண வேணாம். ஏன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி அடுத்த வீடியோ வருது அதை பார்க்காம தேவைன்னா மட்டும் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends. இது வந்து ஃபஸ்ட்டு கட்டுறது நுனி புல்லளவு, கல்லாதது வேறு அளவுன்னு வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் பேர் வந்து சரி நம்ம பேர் போட்டு வச்சுக்கலாம் அப்படின்ட்டு VIVEK's VILLAGE வீடியோன்னு மாற்றினேன். Thank you.